ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வோம். இருப்பதுவோ ஒரு வாழ்வு, அதை அவருக்கு கொடுத்திடுவோம்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் தேவ ஊழியர்கள் சங்கமத்தின் சில தெளிவுகளை உங்கள் மத்தியில் வைக்க வாஞ்சிக்கிறேன். விசேஷமாக கடந்த ஒரு பதினைந்து வருடங்களை தாண்டி தேவ ஊழியத்தில் கர்த்தர் எங்களை எடுத்து பயன்படுத்துகிறார். விசேஷமாக அடியானை ரெண்டை தேசத்தில் ஒரு மூன்று கோடி ஜனங்களுக்கு இயேசுவின் சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடிய ஒரு உன்னதமான மிஷினரி பணியை செய்வதற்கு கர்த்தர் பயன்படுத்தி வருகிறார். என் அன்பு தேவ ஊழியர்கள் ஒருமனமாக இந்த ஊழியர் சங்கமத்தில் இணைந்து கொண்டு நிச்சயமாக உங்களுடைய அடுத்தடுத்த நிலைகளில் நீங்கள் வளர வேண்டும் என்று சொல்லி உங்களை மிக அன்போடு இந்த தேவ ஊழியர்கள் சங்கமத்தில் இணைந்து கொள்ள அன்போடு அழைக்கிறேன். இந்த சங்கமத்தில் நான் ஏன் இணைக்கப்பட வேண்டும், நான் எதனால் இதில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு கேட்கும் பொழுது, இந்த காலகட்டங்களில் ஊழியர்களாகிய நமக்குள்ள பலவிதமான பிரிவினைகள், பலவிதமான ஏற்ற தாழ்வுகள். நாம் ஸ்தாபனங்களாக முதலில் பிரிந்தோம், அதன் பிறகு அமைப்பு ரீதியாக பிரிந்தோம், அதன் பிறகு நம்மை ஒரு விதமான ஆளுமை நிலையில சிலர் வந்து, சில பொறுப்புகள் வந்து, சில பதவிகள் வந்து, ஏதோ ஒரு நிலையில நாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிக்கப்பட்டு கொண்டிருந்தோம். அடுத்த கட்டமாக நமக்குள்ளால நிறைய ஏற்றத்தாழ்வுகள், நீங்கள் பெரிய ஊழியம், நாங்கள் சின்ன ஊழியம், நான் ஏழை பணக்காரம், நீங்கள் அந்த ஜாதி இந்த ஜாதி, இப்படி நிறைய காரியங்களை பார்த்து இந்த ஒரு பதினைந்து வருட காலத்தில் இந்த காரியங்களை எப்படி மாற்ற முடியும்னு எனக்கு தெரியலை. ஆனால் ஒன்றே ஒன்று, கர்த்தருக்காக எதையாவது சாதிக்க வேண்டும் என்று சொல்லி துடிக்கக்கூடிய சகோதரர்கள் சகோதரிகள், அவர்கள் போதகர்களாக இருக்கலாம், அல்ல மிஷினரிகளாக இருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் ஒரு பெரிய பேராயராக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பெரிய ஸ்தாபன தலைவராக இருக்கலாம். அவர்களுக்குள்ளால ஆண்டவருக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய பாரம், ஒரு பெரிய ஒரு ஆத்ம தாகம் இருந்ததை பார்க்க முடிந்தது. ஸோ அப்படிப்பட்டவர்களை ஒன்றிணைக்க வேண்டும். ஒரு மாவட்டத்திற்குள்ள இல்லைன்னா ஒரு யூனிட்ல நூற்றி இருபது பேரை ஒன்றிணைத்து தமிழகத்திற்குள்ள ஒரு பனிரெண்டு யூனிட், ஒரு ஆயிரத்தி நானூற்றி நாற்பது தேவ ஊழியர்களை இப்படிப்பட்ட ஒரு ஒரு பரந்த நோக்கில் அவர்களுக்குள்ளால முதலாவது அவர்களுக்குள் இருக்கும் அவர்களுடைய திறமை, அவர்களுடைய தாலந்துகள், கர்த்தர் அவர்களுக்காக வைத்திருக்கக்கூடிய காரியங்களை உணரச் செய்ய வேண்டும். அநேக தேவ ஊழியர்கள் கர்த்தருக்காக பயன்படுகிறார்கள். தேவன் அவர்களை வல்லமையாய் பயன்படுத்துகிறார். ஆனால் அவர்களுக்குள் இருக்கக்கூடிய கிருபை என்ன, அவர்களுக்கு இருக்கிற தாளந்து என்ன, அவர்களுக்குடைய அபிஷேகம் என்ன, அவர்களுக்கான அழைப்பு என்ன, அது கூட தெரியாதபடிக்கு அநேக தேவ பிள்ளைகள், அநேக சகோதரர்கள் சகோதரிகள் இன்னைக்கு நிறைய பேர் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க, மன உளைச்சலில் இருக்கிறாங்க. இந்த மன உளைச்சல் ஒரு கட்டத்தில் மன அழுத்தத்துக்குள் அவர்கள் போய்விடுவார்கள். இன்னும் கொஞ்சம் காலகட்டத்தில் மன நோய்க்குள்ள மாற்றப்படுவார்கள். விசாரிப்பதற்கு ஆட்கள் இல்லை, கேர் பண்ணுவதற்கு யாருமே இல்லை. ஒரு சபையில் உள்ள அந்த விசுவாசிகளுக்காக, இல்லைன்னா ஒரு கூட்டத்தில் ஒரு சர்ச்சில் ஒரு ஒரு நூறு குடும்பம் ஐம்பது குடும்பம் இருக்கிறாங்கன்னா அந்த குடும்பத்துக்காக ராப்பகலாக நிற்கிறாங்க, திறப்பில் நிற்கிறாங்க, அழுது கதறி ஜெபிக்கிறாங்க. இதெல்லாம் செய்யக்கூடிய அந்த தேவ மனிதனுடைய தனிப்பட்ட காரியத்தை குறித்து, அந்த மனிதனுடைய ஆரோக்கியத்தை குறித்து, அந்த தேவ மனிதருடைய எந்த காரியத்தை குறித்து விசாரிப்பதற்கு யாருமில்லாத ஒரு சூழ்நிலைமை வந்து சில நேரங்களில் எல்லாரும் வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த இயந்திர உலகத்தில் அநேக தேவ ஊழியர்கள், அநேக தேவ ஊழியக்காரிகளை விசாரிப்பதற்கு குடும்பம் மறந்து போகிறாங்க. அவர்களோடு இருக்கக்கூடிய அநேக தொடர்புகள் எல்லாம் தள்ளி நிற்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த தேவ ஊழியர்கள் சங்கமம் ஒரு பெரிய ஒரு சுகமாக்கும் அருமருந்தாய் இருக்கும் என்பது நிச்சயம். ஒரு எழுநூறு ரூபாய் கொடுத்து ஒரு வருடத்திற்கு சந்தாவை கட்டி நீங்க ஜாயின் பண்ணும் பொழுது அநேக கேள்விகள் வருகிறது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் இப்ப பதில் சொல்ல முடியாது. உள்ள வரும் பொழுதுதான் தெரியும். வந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும் என்று சவால் விட்டு அழைக்கிறேன். விசுவாசத்தோடு வாங்க. நீங்கள் ஒருவேளை நான் எஸ்பிசியில் பொறுப்பில் இருக்கிறேன், நான் ஃபெடரேஷன் எங்களுடைய மாவட்டத்தில் எங்கள் டிஸ்ட்ரிக்டில் உள்ள லோக்கல் ஃபெடரேஷன் சர்ச்சில் அந்த அசோசியேஷனில் இருக்கிறேன், ஃபெடரேஷனில் இருக்கிறேன், நான் ஏஐசிசியில் பொறுப்பில் இருக்கிறேன், அந்த இயக்கத்தில் இருக்கிறேன், அதே போல் தமிழ்நாடு சபைகளின் கூட்டமைப்பில் நான் இருக்கிறேன், இன்னுமாக ஆங்காங்கே மாவட்ட ரீதியான பொறுப்புகள், அமைப்புகள், இப்படிப்பட்ட எதில் நீங்கள் இருந்தாலும் உங்களுடைய தனி நபர் நலனை மட்டும், உங்களுடைய பர்சனல் கேர், உங்களுடைய அந்த செல்ஃப் டெவலப்மெண்ட், செல்ஃப் மோட்டிவேஷனை மட்டும் நாங்கள் கவனத்தில் கொள்கிறோம். நாங்கள் வேறு எந்த ஒரு குழப்பத்தையோ எந்த கலகத்தையோ எங்கள் மூலமாக நீங்கள் பார்க்க முடியாது. அதற்கு ஆண்டவர் நம்மளை அழைக்கலை. கர்த்தர் கொடுத்த அழைப்பில் இருக்கிறோம். என்னோடு கூட ஒரு பனிரெண்டு தேவ ஊழியர்கள், கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவர்கள், இதில் கோர் கமிட்டி லீடர்ஸாக இருக்கிறாங்க. ஒரு மூன்று பேட்டர்ன்ஸ் இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் இணைந்து தான் இது ஒரு பெரிய ஒரு அசோசியேஷன் நாங்கள் இதை ஆயத்தம் செய்திருக்கிறோம். என் அன்பு தேவ ஊழியர்களை இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் எந்த நிலையில இருந்தாலும், நீங்கள் எந்த கிராமத்தில் இருந்தாலும், இந்த தேவ ஊழியர்கள் சங்கமத்தில் நீங்கள் இணைந்து கொண்டு உங்களை மெருகேற்றிக் கொள்ளுங்கள், உங்களை வளர்த்து கொள்ளுங்கள், அடுத்த நிலைக்கு எழும்பி வாருங்கள். உங்களுக்காக ஒரு செமினார் வைக்கப்படும், ஒரு நாள் செமினார். உங்களுக்காக ரெண்டு நாட்கள் நீங்கள் தங்கி இருந்து உங்கள் குடும்பத்தை குறித்து, உங்களை குறித்து நீங்கள் யோசிப்பதற்கான நிறைய காரியங்களை கற்றுக் கொடுக்க போகிறோம். இது சாதாரண ஒரு ஒரு ஊழியர் கூட்டத்தை போல, ஒரு ஊழியர் ஐக்கியத்தை போல, ஸ்தாபனத்திலிருந்து நடக்கக்கூடிய அந்த ஊழியர் கூட்டத்தை போல அல்ல.
இது முழுக்க முழுக்க உங்களை வளர்த்து கொள்வதற்கு இது நல்ல ஒரு அரிய வாய்ப்பு. இதை பயன்படுத்துங்கள். ஒரு யூனிட்ல நூற்றி இருபது பேர் தான் இணைக்க முடியும். மொத்தத்தில் தமிழ்நாடு பன்னிரெண்டு யூனிட்டாக பிரிச்சிருக்கிறோம். நீங்கள் எனக்கு கால் பண்ணீங்கன்னா நீங்கள் எந்த யூனிட்ல உங்களை சேர்க்க முடியும் என்பதை என்னால் சொல்ல முடியும். மாதந்தோறும் கூட்டத்துக்கு வரணும், மாதந்தோறும் சந்தா, அதெல்லாம் இல்லவே இல்லை. ஒரே வருடம், ஒரு வருடத்திற்கு எழுநூறு ரூபாய் சந்தா, உங்களுடைய புகைப்படம், உங்களுடைய உங்களுடைய ஆதார் ஐடி காப்பி, இவ்வளோதான். அது கொடுத்த உடனே உங்களுக்கான என்ரோல்மெண்ட் நம்பர் கிரியேட் ஆகிடும். அது முடிஞ்ச உடனே உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் ஆகிடும். இது எல்லாத்தையும் தாண்டி என் அன்பு தேவ ஊழியர்களே, நீங்கள் வெளி தேசங்களுக்கு அல்லனா வெளி நாடுகளுக்கு, வெளி தேசங்களுக்கு, வெளி மாநிலங்களுக்கு, வெளி மாவட்டங்களுக்கு நீங்கள் ஊழியத்துக்குன்னு போகிறீங்க, அல்லனா குடும்பமாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க. அங்கே போகும் பொழுது அது உங்களுக்கு புதிய இடம். அது அங்கே போகும்போது அவங்களுக்கு உங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு காரியமாக இருக்கும். பெரிய பெரிய தேவ மனிதர்கள் அல்லது பெரிய பெரிய ஸ்தாபன தலைவர்களை விசாரிப்பதற்கு, வரவேற்பதற்கு, அவர்களுக்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு ஆயிரம் பேர் காத்திருப்பார்கள். ஆனால் நம்மை போல சாதாரணப்பட்ட, நம்மை போல கர்த்தருக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி எழும்பி நிற்கக்கூடிய தேவ ஊழியர்களை விசாரிக்க ஒருவரும் இல்லை. உங்களை விசாரிக்க நாங்கள் இருக்கிறோம். உங்கள் காயங்களை கட்டுவதற்கு நாங்கள் இருக்கிறோம். உங்களுக்கான சத்திரத்தை ஏற்படுத்த நாங்கள் இருக்கிறோம். உங்களுக்கான சரித்திரத்தை மாற்றுவதற்கு கர்த்தர் எங்களை ஒரு கருவியாய் பயன்படுத்துவார். என் அன்பு தேவ ஊழியர்களே, வாருங்கள். நீங்கள் யாராக இருந்தாலும், ஒருவேளை நான் bible college கற்றுக்கிட்டு இருக்கிறேன், நான் கல்யாணம் முடியாமலே நான் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறேன், எனக்கு அறுபது வயசு தாண்டிடுச்சு, எனக்கு அறுபத்தஞ்சு வயசு தாண்டிடுச்சு, எனக்கு எழுபது, கவலைப்படாதீங்க. இந்த டிஓஎஸ் உங்களுக்காக, இந்த தேவ ஊழியர்கள் சங்கமம் உங்களுக்காக அநேக வாய்ப்புகளை, நாங்கள் இதெல்லாம் செய்வோம் அதெல்லாம் செய்வோம்னு சொல்லி வாக்குறுதிகளை கொடுத்து உங்களை சேர்ப்பதற்கு இது ஒரு பெரிய அரசியல் அல்ல. இது ஆவிக்குரிய பிள்ளைகளினுடைய அணிவகுப்பு. இது ஆவிக்குரிய பிள்ளைகள் குடும்பங்களின் ஒரு பெரிய வேடந்தாங்கல். இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்துங்கள். பரலோகத்திலிருந்து தேவன் நமக்காக வானத்தின் பலகணிகளை திறப்பார். இந்த தேவ ஊழியர்கள் சங்கமத்தில் இணைந்தவுடன் உங்களுக்குள் ஒரு மாற்றம் உண்டாகும். அதை நீங்கள் உணர்வீர்கள். கர்த்தர் உங்களுடைய பண்டகசாலையை நிரப்புவார். இதுவரைக்கும் உங்கள் பண்டகசாலையில எதுவுமே இல்லை. அதற்கு காரணம் என்ன? ஏன் உங்களால் விநியோகம் பண்ண முடியவில்லை? ஏன் உங்களால் ஒரு பண்டகசாலையை வைக்க முடியலை? உங்களுடைய அந்த பண்டகசாலை ஏன் இன்னும் நிரப்பப்படவில்லை? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தேவ ஊழியர்கள் சங்கமத்தில் உண்டு. ஒரு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நீங்கள் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கான நிறைய டேட்டாபேஸ், உங்களுக்காக அநேக கனெக்ஷன்ஸ், இந்த வேர்ல்டு முழுவதும், உலகம் முழுதிலையும் உங்களை நேசிப்பதற்கு, உங்களை யோசிப்பதற்கு, உங்களுக்கு போஷிப்பதற்கு, உங்களுக்கான சில வாய்ப்புகளை தருவதற்கு, ஊழிய வாய்ப்புகளை கொடுப்பதற்கு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் ஜனங்கள் காத்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் தான் இன்னும் வெளியே வரமாட்டேன், நான் பேச மாட்டேன், நான் ஏதோ எளிமையாக இருக்கிறேன்னு நினச்சிட்டு உங்களை நீங்களே ஏமாற்றி கொண்டிருக்கிறீங்க. வெளியே வாங்க. உங்களுக்காக தேவன் வைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய சுதந்திரம் இந்த தேசத்தில் இருக்கிறது. கர்த்தருக்காக இன்னும் நீங்கள் நல்ல ஊழியம் செய்யலாம். நீங்கள் எழும்ப முடியாதபடிக்கு, நீங்கள் நிமிர்ந்து பார்க்க முடியாதபடிக்கு ஏதோ ஒரு தடை, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு காரியம் உங்களை அழுத்துகிறது. அநேக தேவ ஊழியர்களுடைய குடும்பங்களில் போதகரிடத்தில், போதகருடைய மனைவி இடத்துல, அவருடைய பிள்ளைகளிடத்தில் பழகி பேசும் பொழுது அநேக காரியங்களை புரிந்து கொள்ள முடிந்தது. நீங்கள் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் இந்த தேவ ஊழியர்கள் சங்கமம் உங்களுக்குள்ள ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் புரட்டி பார்க்காத, இதுவரைக்கும் நீங்கள் இந்த பக்கத்தில் இப்படிப்பட்ட அற்புதங்கள், அடையாளங்கள் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறத புரட்டி கூட நீங்கள் பார்க்காத சில புதிய காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். இது பசப்பான வார்த்தை அல்ல. நீங்கள் எதையாவது சாதிச்சிடணும், நீங்கள் ஏதாவது பண்ணணும்னு நினச்சி ஒருவேளை நீங்கள் வேகமாக வந்து இன்றைக்கி நீங்கள் தடம் மாறி கூட நின்று கொண்டிருக்கலாம். இந்த சங்கமம் உங்களை சரியான பாதையில் அழைத்து செல்லும். இந்த சங்கமத்திற்குள்ளே நீங்கள் இணைக்கப்படும் பொழுது நீங்கள் ஒரு தலைவராய் மாறுவீர்கள். இதுவரை தனிமரமாய் இருந்த நீங்கள் தோப்பாக மாறுவீர்கள். உங்களை நேசிப்பதற்கு, உங்களை விசாரிப்பதற்கு, உங்களை உங்களுடைய தனிப்பட்ட காரியத்தை குறித்து கவனிப்பதற்கு கர்த்தர் உங்களுக்கென்று ஒரு சொந்தத்தை கொடுத்திருக்கிறார், ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்கிறார். அதுதான் தேவ ஊழியர்கள் சங்கமம். இதில் இணைந்து உங்களுடைய அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். உங்களை குறித்து நீங்கள் சில காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களை குறித்து உங்களை நீங்களே நேசிக்கக்கூடிய பல சந்தர்ப்பங்களை விட்டுவிட்டீங்க. எத்தனை தேவ ஊழியர்கள், எழுபது வயதுக்கு மேற்பட்ட அநேக தேவ ஊழியர்கள் கவனிப்பாரிட்டு விசாரிப்பதற்கு யாரும் இல்லாமல், குடும்பத்தில் உள்ளவர்களாலும் பராமரிக்க முடியாமல் தவித்து கொண்டிருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். நம்ம என்ன செய்ய முடியும்? தேவ ஊழியர்கள் சங்கமத்தால் என்ன செய்ய முடியும்? பனிரெண்டு யூனிட், பனிரெண்டு யூனிட்டுக்குள்ளேயும் தமிழ்நாட்டினுடைய அனைத்து மாவட்டங்களும் உள்ளே இருக்கும். ஒவ்வொரு மாவட்டங்களுக்குள்ளே என்ன செய்யணும், அந்த யூனிட் வழியாக என்ன பண்ண முடியும், எல்லாவற்றையும் தேவன் ஒரு பெரிய ஒரு பாரத்தோடு எங்களை எழுப்பி இருக்கிறார். குறைந்தபட்சம் எங்களுக்காக ஜெபியுங்கள். எப்படி ஆகிலும் இந்த தமிழ்நாட்டிற்குள்ள பனிரெண்டு யூனிட்ல ஆயிரத்தி நானூற்றி நாற்பது தேவ ஊழியர்களை எழுப்பி நிறுத்தணும். நிறைய பேர் bible காலேஜில் படிக்கிறாங்க. மூணாவது வருஷம் நாலாவது வருஷம் படிக்கும் பொழுதே அவங்களுடைய மனசு மாறி போகிறது. அவர்களுக்குள்ளால ஒரு பின்மாற்றத்தை குறித்த எண்ணங்கள் உண்டாகிறது. ஊழியத்தின் பாதையில நம்ம அடுத்த நிலைக்கு போக முடியாதோ, நம்மளை வளர விட மாட்டாங்களோ, நம்மளை எழும்ப விட மாட்டாங்களோ என்ற எண்ணங்கள் அவர்களுக்குள்ள வருகிறது. அநேகர் தேவ ஊழியர்களுடைய குடும்பங்களில அடுத்த நிலைக்கு வளர முடியல, டெக்னாலஜி பற்றி தெரியலை, இன்றைக்குள்ள லேட்டஸ்ட் காரியங்களை புரிந்து கொள்ள முடியலை. சின்ன காரியம், ஒரு கண்ணுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்க போகணும், அது கூட அவர்களுக்கு தெரியல. ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட அவர்கள் யோசிக்காமல் ஆண்டவருக்காக ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட தேவ ஊழியர்களை ஒருங்கிணைத்து இந்த சங்கமத்தின் மூலமாக காயத்தை கட்டப்போகிறோம். நிச்சயமாக ஒருவேளை சரித்திரம் நமக்காக மாறாமல் இருக்கலாம், ஆனால் சரித்திரத்தை நாம் மாற்றுவோம். நாம் இணைவோம், கர்த்தருக்காய் ஒன்றுபடுவோம். நமக்குள் எழும்பக்கூடிய அந்த ஒரு மனம் தேவ ஊழியர்கள் சங்கமத்தின் மூலமாய் தாமதித்து கிடக்கும் எழுப்புதலை சரியான நேரத்தில் கொண்டு வரும். இதுவரை யாரும் கண்டிராத புதிய சகாப்தங்களை படைப்பதற்கு தேவன் பயன்படுத்தும் வல்ல கருவிகளாக கர்த்தர் உங்களை எடுத்து பயன்படுத்துவார். தேவ ஊழியர்கள் சங்கமத்தில் இணைந்து கொள்ள இந்த சங்கமம் உங்களுக்கான ஒரு சரியான ஒரு கூடாரம், ஒரு ஷெல்டர். உங்களை நேசிப்பதற்கு, உங்களை பற்றி யோசிப்பதற்கு, உங்களை போஷிப்பதற்கு, உங்கள் குடும்பத்தை தாண்டி, உங்கள் ஊழியத்தை தாண்டி, உங்கள் சபையை தாண்டி, உங்கள் ஊரை தாண்டி நாங்கள் உங்களுக்காயிருக்கிறோம். வாருங்கள், கர்த்தருக்காய் எழும்புவோம். May God bless you.
ஊழியம் செய்வது பாக்கியமே, அதன் பலனோ என்று நாம் அறியோமே. கர்த்தரோர் நாள் வந்திடுவாரே, அன்று இதன் பலன் கொண்டு வருவாரே. கண்டு மகிழ்ந்திடுவோம், துள்ளிடுவோம், ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வோம். இருப்பதுவோ ஒரு வாழ்வு, அதை அவருக்கு கொடுத்திடுவோம்.